இந்த வாரம் டாப் 10 இடத்தை பிடித்த சீரியல் குறித்து நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். 1. சிங்கப்பெண்ணே. 2. மூன்று முடிச்சு. 3. கயல். 4. சிறகடிக்க ஆசை. 5. மருமகள். 6. ஐயனார் துணை. 7. அன்னம். 8. எதிர்நீச்சல். 9. பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2. 10. கார்த்திகை தீபம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சிறகடிக்க ஆசை சீரியல் நான்காவது இடத்திற்கு முன்னேறி உள்ளது. சன் டிவியில் மனிஷா மகேஷ் நடிப்பில் ஒளிபரப்பாகி வரும் சிங்கப்பெண்ணே சீரியல் தான் இந்த வாரமும் முதலிடத்தை பிடித்துள்ளது. இந்த சீரியலுக்கு 9.36 TRP ரேட்டிங் கிடைத்துள்ளது. கடந்த வாரம் சிங்கப்பெண்ணே சீரியலுக்கு 9.17 TRP ரேட்டிங் மட்டுமே கிடைத்திருந்தது குறிப்பிடத்தக்கது. சன் டிவியின் பிரைம் டைம் சீரியலான மூன்று முடிச்சு தான் இந்த வாரம் இரண்டாம் இடத்தில் உள்ளது. சுவாதி கொண்டே நாயகியாக நடித்து வரும் இந்த சீரியலுக்கு இந்த வாரம் 8.92 TRP ரேட்டிங் கிடைத்திருக்கிறது. கடந்த வாரத்தை காட்டிலும் இது கம்மி தான். கடந்த வாரம் மூன்று முடிச்சு சீரியல் 9.00 TRP புள்ளிகளை பெற்றிருந்தது. சன் டிவியில் கடந்த 4 ஆண்டுகளாக ஒளிபரப்பாகி வரும் கயல் சீரியல் இந்த வாரமும் மூன்றாம் இடத்திலேயே நீடிக்கிறது. இந்த சீரியலுக்கு 8.32 TRP புள்ளிகள் கிடைத்துள்ளன. கடந்த வாரத்தோடு ஒப்பிடுகையில் கயல் சீரியலின் TRP சரிவை சந்தித்து இருக்கிறது. விஜய் டிவியின் பிரைம் டைம் சீரியலான சிறகடிக்க ஆசை இந்த வாரம் நான்காம் இடத்தில் உள்ளது. கடந்த வாரம் ஐந்தாவது இடத்தில் இருந்த இந்த சீரியல் இந்த வாரம் ஒரு இடம் முன்னேறி இருக்கிறது. இந்த சீரியலுக்கு 7.78 TRP புள்ளிகள் கிடைத்துள்ளன. கடந்த வாரம் இதற்கு 7.47 TRP மட்டுமே கிடைத்திருந்தது. சன் டிவியில் கேபிரியல்லா நடிப்பில் ஒளிபரப்பாகி வரும் மருமகள் சீரியல் இந்த வாரம் சரிவை சந்தித்து உள்ளது. கடந்த வாரம் நான்காம் இடத்தில் இருந்த மருமகள் சீரியல் இந்த வாரம் ஒரு இடம் பின்னுக்கு தள்ளப்பட்டு ஐந்தாம் இடத்தை பிடித்துள்ளது. TRP ரேட்டிங்கிலும் கடந்த வாரம் 7.53 புள்ளிகளை பெற்றிருந்த இந்த சீரியலுக்கு இந்த வாரம் 7.32 புள்ளிகள் மட்டுமே கிடைத்துள்ளது. விஜய் டிவியில் மதுமிதா நடிப்பில் ஒளிபரப்பாகி வரும் ஐயனார் துணை சீரியல் கடந்த வாரத்தைப் போல் இந்த வாரமும் ஆறாம் இடத்திலேயே நீடிக்கிறது. இந்த சீரியலுக்கு கடந்த வாரம் 7.38 TRP ரேட்டிங் கிடைத்திருந்த நிலையில் இந்த வாரம் வெறும் 7.11 TRP புள்ளிகள் மட்டுமே கிடைத்திருக்கிறது. சன் டிவியின் அன்னம் சீரியல் கடந்த வாரத்தை காட்டிலும் இந்த வாரம் மளமளவென முன்னேறி இருக்கிறது. கடந்த வாரம் ஒன்பதாவது இடத்தில் இருந்த இந்த சீரியல் இந்த வாரம் ஏழாம் இடத்துக்கு முன்னேறி இருக்கிறது. இந்த சீரியலுக்கு இந்த வாரம் 6.97 TRP ரேட்டிங் கிடைத்துள்ளது. கடந்த வாரம் அன்னம் சீரியலுக்கு 6.79 புள்ளிகள் மட்டுமே கிடைத்திருந்தன. சன் டிவியில் திருச்செல்வம் இயக்கத்தில் வேல ராமமூர்த்தி, பார்வதி, ஹரிப்பிரியா நடிப்பில் ஒளிபரப்பாகி வரும் எதிர்நீச்சல் தொடர்கிறது சீரியல் இந்த வாரம் சரிவை சந்தித்து உள்ளது. கடந்த வாரம் ஏழாம் இடத்தில் இருந்த இந்த சீரியல் இந்த வாரம் எட்டாம் இடத்துக்கு தள்ளப்பட்டு உள்ளது. இந்த சீரியலுக்கு 6.96 TRP புள்ளிகள் கிடைத்துள்ளன. விஜய் டிவியின் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலும் இந்த வாரம் சரிவை சந்தித்து உள்ளது. அந்த சீரியல் கடந்த வாரம் எட்டாம் இடத்தில் இருந்த நிலையில் இந்த வாரம் ஒன்பதாம் இடத்துக்கு தள்ளப்பட்டு உள்ளது.
இந்த சீரியலுக்கு 6.77 TRP புள்ளிகள் மட்டுமே கிடைத்துள்ளது. கடந்த வாரம் பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 சீரியலுக்கு 6.98 புள்ளிகள் கிடைத்திருந்தது. கார்த்திக் ராஜ் நடிப்பில் ஜீ தமிழில் ஒளிபரப்பாகி வரும் கார்த்திகை தீபம் சீரியல் கடந்த வாரத்தைப் போலவே இந்த வாரமும் 10 இடத்தை தக்க வைத்து உள்ளது. இந்த சீரியலுக்கு 5.83 TRP ரேட்டிங் கிடைத்துள்ளது. இது கடந்த வாரத்தை விட கம்மியாகும். கடந்த வாரம் இந்த சீரியலுக்கு 6.13 TRP புள்ளிகள் கிடைத்திருந்தது குறிப்பிடத்தக்கது.